இயக்குனர் maniratnam, அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவர் வந்து கமலை வைத்து எடுத்த thug life படத்துக்கு அப்புறம் அவர் முழுக்க முழுக்க ஒரு அலைபாயுதே ஸ்டைலில், ஓகே கண்மணி ஸ்டைலில் ஒரு ரொமான்டிக் சப்ஜெக்ட் தான் பண்ண போகிறார் அப்படின்னு. அதில் ஹீரோவாக நடிக்கவிருந்தவர் நம்ம சிம்பு, ஹீரோயினாக நடிக்கவிருந்தவர் நம்ம ருக்மணி வசந்த். இப்போ அந்த படத்துக்கான வேலைகள்லாம் அதிரி புதிரியாக ஸ்டார்ட் பண்ணி வேற லெவலில் போயிட்டுருக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு. ஆனால் அதில் பெரும் மாற்றம் என்ன அப்படின்னா, திடீர்னு அதில் வந்து ஹீரோவாக இப்போ சிம்பு இல்லை. ஏன்னா என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியும். சிம்பு அவர்கள் நொந்து நூலாயிட்டாரு இந்த thug life படத்தின் மூலமாக. ஏற்கனவே செக்கசந்த வானத்தில் சிம்புவை வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார் maniratnam. அதற்கு நன்றி கடனாக நம்ம சிம்புவும் maniratnam என்ன சொன்னாலும் கேட்குற அளவுக்கு thug life படம் நடித்தார். thug life படம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு படமாக இருக்கும், நமக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு கூப்பிட்ட போதெல்லாம் நடிச்சு கொடுத்தாரு. ஆனால் ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மிகப்பெரிய ஏமாற்றத்துடன் நம்ம சிம்புர்கள் துபாய்க்கே போயிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு விரக்தி. அப்பவும் maniratnam அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தில் சிம்புவுடன் கைகோர்க்கலாம் அப்படின்னு தான் ஏற்கனவே போட்ட திட்டத்தின்படி அவர் இருக்க, சிம்பு கொஞ்சம் பிடி கொடுக்காம எஸ்கேப் ஆயிட்டார் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. என்ன அப்படின்னா, மணி சார் நான் கொஞ்சம் கேப் எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னு அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப மரியாதையாக ரிக்வஸ்டோட இந்த படத்தை வந்து அவர் வெளியேறிட்டாராம். சரி, சிம்பு போயிட்டாரு, வேற எந்த ஹீரோ நடிக்க போறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி. குறிப்பாக சியான் விக்ரமுக்கே ஒரு இன்ப அதிர்ச்சி. யார் தெரியுமா? படத்தின் ஹீரோ நம்ம துருவ் விக்ரம் தான். ஆக்சுவலி சியான் விக்ரமுக்கே தன்னுடைய மகனை ஒன்னா இயக்குனர் maniratnam அறிமுகப்படுத்தணும், இல்லை சங்கர் அறிமுகப்படுத்தணும் அப்படி தான் அவர் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அது நடக்காமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ maniratnam இயக்கத்தில் தன் மகன் துருவ் விக்ரம் நடிக்கிறார் அப்படிங்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாராம் நம்ம சியான் விக்ரம். ஸோ maniratnam இயக்கத்தில் துருவ் விக்ரம், ருக்மணி வசந்த் நடிக்கும் அட்டகாசமான ஒரு காதல் காவியம். வழக்கம் போல் இசை புயல் ar rahman தான் மியூசிக் பண்ணுறாரு. ஸோ இந்த ப்ராஜெக்ட் maniratnamத்துக்கு இன்னொரு அலைபாயுதாவே இருக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.